Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, உன்னோடு சேர்ந்து வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று ஒரு உறவு துடியாக துடித்து கொண்டிருக்கின்றது. எப்படியாவது இந்த வாழ்க்கையில் உன்னுடன் சேர்ந்து வாழ வேண்டும். வேறு ஒருவரை ஏற்க மனம் மறுக்கின்றது, உன்னுடன் வாழ மனம் துடிக்கின்றது. அப்படிப்பட்ட உறவை நீ இழந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன் அப்பா நானே உன்னை தேடி வந்து பல உண்மைகளை உன்னிடத்தில் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். உன் மனதில் எத்தனை குழப்பங்கள் இருக்கின்றது என்று எனக்கு தெரியும். நீ எப்பொழுதும் உன்னுடைய குடும்பத்திற்கு அடிபட்டே இருக்கின்றாய். இதில் எந்த ஒரு தவறும் இல்லை. அடிபணிந்து நடப்பது எந்த ஒரு விதத்திலும் தவறில்லைதான். ஆனால் உன்னை உண்மையாக நேசிப்பவர்களுக்காக நீ அவர்களை உதாசீனப்படுத்துவது தவறுதான். நீ நேசிக்கும் நபர் நீ இல்லையென்றால் என் உயிரை விடவும் தயாராக இருக்கிறேன் என்று கூறிய பொழுதிலும், உன் மனம் முழுவதும் அவரே நிறைந்திருந்த பொழுதிலும் அவரை ஏற்றுக்கொள்ள நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். பல விஷயங்கள் யோசிக்கின்றாய். ஆனால் அந்த உறவு நீ இல்லாமல் ஒரு நொடி கூட இருக்க மாட்டேன் என்று, உன்னோடு சேர்ந்து வாழ்ந்தாக வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் என்னிடம் அதை மட்டுமே வேண்டிக் கொண்டிருக்கின்றார். உனக்கும் அவரை அதிக அளவிற்கு பிடிக்கும் என்று எனக்கு தெரியும். பிடித்த பொழுதிலும் சில மறுப்புகள் நடக்கத்தான் செய்கின்றன. அதற்கு காரணம் குடும்பமாகத்தான் இருக்கின்றன. குடும்பம் அனைவருக்கும் எவ்வளவு முக்கியம் என்பது புரிகின்றது தங்கமே. நீ கவலை கொள்ளாதே. நீ விரும்பும் அந்த நபரை, உன்னை உயிராய் நினைக்கும் அந்த நபருடன் உன்னை நான் நிச்சயமாக சேர்த்து வைப்பேன். உன்னுடைய குடும்பத்தோடு ஆசீர்வாதத்தோடும் உன் துணையின் குடும்பத்தின் ஆசீர்வாதத்தோடும் நீங்கள் இருவரும் சந்தோஷமாக ஒன்றிணைந்து வாழப்போகின்றீர்கள். உன் அப்பா நான் அதை என் கண்கூற பார்க்க போகின்றேன். அனைவரின் முன்னிலையிலும் அப்பா ஆசீர்வாதத்தோடும் பல அழைப்புகளோடும் உறவினர்களோடும் நட்புகளோடும் உன்னுடைய திருமணம் கோலாகலமாக நடைபெறப் போகின்றது. நீ யாரை மனதில் நினைக்கின்றாயோ அந்த நபருடன் உன்னை நான் சேர்த்து வைப்பேன். தடைகள் பல வந்தாலும் நீ தோற்பது போல இருந்தாலும் கடைசி நொடியில் கூட அனைத்தையும் மாற்றி காட்டுவேன். நீ எதை நினைத்தும் கவலை கொள்ள வேண்டாம். யாருக்காகவும் பயம் வேண்டாம். உனக்காக நான் இருக்கின்றேன். உன் அப்பா நான் இருக்கின்றேன்.
எவ்வளவு பெரிய பலம் உன் அருகில் இருக்கிறது என்பதை உணர்ந்து தைரியமாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இரு தங்கமே. உனக்கு நிச்சயம் நல்லதை நடத்தே தீருவேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.